அதனால நான் பார்த்தீங்கன்னா ரைட்டர் பேர் தான் ஃபர்ஸ்ட் டெக்னீஷியன் இதில் போட்டிருப்பேன். ஏன்னா நான் இல்லை அப்படிங்கிறாங்க. அவருக்கு இந்த படத்துல வந்து ஒரு முதல்ல வந்து அவருக்கு வந்து சம்பளத்தை கொடுத்தா இந்த டெக்னீஷியன் அவருக்கு அதிக சம்பளம், அதிக பர்சன்டேஜ். ஏன்னா மற்ற எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா நான் எழுத்து மதிக்க நினைக்கிறேன், நான் ஒரு எழுத்தாளர் மகன். ஏன்னா எழுத்தாளர் போது பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு ஏக்கம், இந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்த படத்துல பேர் வந்துடும், இல்லை அதுக்கப்புறம் கை கொடுக்குறாங்க, சண்டை கொடுக்குறாங்க. வேணுமே வந்து டேரக்டர் சும்மாவே ஒரு என்ன சொல்றது, ஒரு அறம் சார்ந்த படம் எடுப்பாங்க. ஆனா அறமா அது செயல்படுறது இல்லை. இப்போ ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து தமிழ் பிரபா பேரெல்லாம் போடுறாரு, நல்ல விஷயமா இருக்கு. அவர் வெற்றிமாறன் வந்து அந்த ஆஞ்சநேயர் கதை, ஒரு வெக்கை பூமணி கதையெல்லாம் எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் மேற்கொண்டு முறை எடுத்தீங்கன்னா தான் அந்த இயக்குநர்கள் பல ஆண்டுகள் கழித்து வெற்றி பெற முடியும். ஜான் பாபுராஜ் அவர்கள், அவரே உண்மையிலே எனக்கு பெருமையா இருக்கு. அவர் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்துவது எங்கள் நிறுவனத்துக்கு பெருமை. அவரை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த மேடை பேச்சு அவ்வளவு வசம் கிடையாது, அதனால நான் பேசலை அப்படின்னு சொன்னேன். நாலு சோத்துக்குள்ளால அந்த பேச்சு பேசுறீங்க, எல்லாம் வந்து பேசுங்கிற மாதிரி என்னை பேச வச்சுட்டாரு. சந்தோஷ் இந்த கதையை சொல்லும்போது அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல தான் சொன்னார். அதுக்கு பிறகு வந்து அந்த கதையை எனக்கு அனுப்பி வச்சாரு. அப்பயே வந்து ஒரு 40% சீன் எல்லாம் வந்து இருந்தது. அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த சிங்கப்பூர் சார்ந்த அந்த பகுதிகளில் உள்ளது அவருக்கு ஓரளவு ஐடியா இருந்தது, அது எல்லாமே பண்ணியிருந்தார். அதனால் என்னோட வேலையை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு தொழிலாளி எதற்கு வந்து வெளிநாடு போகிறான்னா அதுக்கு பின்னால் ஒரே ஒரு நோக்கம்தான், சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிச்சு ஊரில் வந்து மனைவி பிள்ளை அப்படின்னு செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது. அந்த நோக்கம் வந்து சிலருக்கு நிறைவேறும், பலருக்கு நிறைவேறாது. அதே மாதிரி ஊரில் வந்து என்ன சொல்றது, ஒரு அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சுட்டு யார் நம்ம அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கும். சில உறவுகள் நண்பர்கள்ட்ட கசப்பான அனுபவத்தை பெற்றிருப்பாங்க. அவங்களும் அதே மாதிரி வெளிநாடுக்கு அவங்க போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் என்னால் ஏற்பட்டிருக்கும். அங்கே போய் அவங்க சம்பாதிச்சு வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துல எதுக்கு இனிமேல் ஊருக்கு போறது, இங்கே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு தோணும். இப்படி ஒவ்வொரு தொழிலாளிக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு, ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்ச்சிகள் இருக்கு, ஒரு வழி இருக்கு. இதை தான் இந்த படத்துல வந்து சந்தோஷ் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த படத்துல அரசியல் படமா இது அப்படின்னு கேட்டா அரசியல் படம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு சாமானியனும் ஒரு அரசியல் இடையீடு இல்லாம ஒரு தினத்தை கடக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த படத்தோட கதாநாயகனுக்கும் ஒரு அரசியல் இடையூறு வருது. அதை ஒட்டி வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு லேயர் இந்த படத்துல இருக்கு.
சுமார் ஒரு 2000ல ஒரு 24 வருஷங்கள் ஆகுது. அப்போ நான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி எழுதியிருந்தேன். அந்த ஷார்ட் ஸ்டோரியில ஒரு கம்யூனிஸ்ட் கதாபாத்திரம் வரும். அதை நான் பகடி பண்ணியிருந்தேன், நையாண்டி பண்ணியிருந்தேன். அது பிரசுரமாச்சு. அது சிறு பத்திரிகையில வந்தது, நவீன விருட்சம். அப்புறம் அப்போ எனக்கு அதை பற்றி எதுவும் இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஏன் அதை அப்படி எழுதணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கு காரணம், நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே தென் தமிழகத்தில் இருக்கிற அந்த விளவங்கோடு தொகுதிகளை, அது ஒரு ஹார்ட்கோர் வந்து கம்யூனிஸ்ட் ஏரியா. எங்கள் அப்பா ஒரு தீவிர கம்யூனிஸ்ட், எங்கள் குடும்பமே கம்யூனிஸ்ட்டு. கம்யூனிஸ்ட் வாக்கு கேட்டு வாக்கு போட்டு வளர்ந்தவன் நான். அப்போ நாம ஏன் வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேள்வி பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு பதிலாக எனக்கு இருந்தது. உதாரணமா ஒரு அரசியல்வாதி ஒரு 100 கார்கள் வச்சு ஒரு பவனி வர்றாங்க, பூவெல்லாம் போடுறாங்க, மக்கள் கூட்டம் இருக்கு. இப்படி இருந்தா அதை இந்த பொது சமூகம் எப்படி பார்க்கும்? இந்த ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல கோவை இது என்ன சொல்றது, திணறியது, சென்னை கலங்கியது இப்படின்னு போடுவாங்க. ஒரு வெகுஜனம் எப்படி பார்ப்போம்னா, அவங்களும் வந்து ரொம்ப மாஸ் காட்டிட்டார்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு 100 ரன் ஒரு கிரிக்கெட் வீரர் அடிச்சா அது ஒரு பெரிய விஷயம். ஒரு படம் 100 நாள் ஓடுனா பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு 100 கார் தொடர ஒரு ஆள் வந்தா அதை அந்த மாதிரி தான் பார்ப்போம். அதே விஷயத்த, அதாவது ஒரு 100 கார்ல ஒரு கம்யூனிஸ்டால தலைவரால வர முடியுமா? தோழர் ஐயா நல்ல கண்ணுவால வர முடியுமா? இல்ல தோழர் ஜி இது ராமகிருஷ்ணன் அவர்களால் வர முடியுமா? முடியாது. அப்படியே வந்தாலும் இந்த சமூகம் என்ன சொல்லும்? ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இந்த மாதிரி ஆடம்பரமா இருக்கிறாரு, அவங்க எளிமை தானே சொல்லுவாங்க, அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே ஒரே விஷயம் தான், ஒரே 100 கார் தான், இதுவும் 100 கார் தான். ஆனா ஒண்ணு நம்ம ஒரு புது புத்தியிலேருந்து பார்க்கணும், ஆனா இன்னொன்னு நம்ம ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜிலேருந்து பார்க்கணும். இது எப்படி வந்தது? அதுக்கு காரணம் கொள்கை. இப்ப கம்யூனிஸ்டுகள்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கை இருக்கு, ஒரு நிலையான ஒரு கொள்கை இருக்கு. அப்புறம் இந்த கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய வாழ்க்கையினாலும் மக்கள் போராட்டங்கள்னாலும் அவங்க ஒரு மதிப்பீட்டை வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். கம்யூனிஸ்ட்னா மக்களுக்காக நிற்பார்கள், மக்களுக்காக போராடுவார்கள், மக்களுக்காக பக்கம்தான் எப்பவுமே நிற்பாங்க. ஆடம்பரம் போன்றவற்றுக்கே தெரியும். அதனாலதான் அவங்க ஒன்று செய்யும் போது அவங்களோட அந்த மதிப்பீட்டிலிருந்து விலகி இருக்கும்போது ஒரு சாமானியனே வந்து அங்க வந்து எதிர்க்கும். இன்னும் சரியா சொல்லணும்னா கம்யூனிஸ்டுகள் ஒரு சாமானியனும் அவர்களை கேள்வி கேட்க விமர்சனம் பண்ணக்கூடிய அளவில் மக்களுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. அப்படியா வந்து தங்களை மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம ஈஸியா அவங்கள பார்த்து சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். தமிழ் சினிமா கூட இப்படிதான் இருக்கு. இதை நீங்க தமிழ் சினிமா பத்தி சொல்லும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதாவது இங்க தமிழ் சினிமா இல்ல, சினிமா ஒட்டுமொத்தமா சொல்ல சூப்பர் ஹீரோ இருக்கு, சினிமாஸ் இருக்கு, மாஸ் ஹீரோஸ் நடிக்கிற படங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையுமே நம்ம கொண்டாட்டமா பார்க்கிறோம். அங்க பறப்பாங்க, ஒரு 4 லாரி ஆட்களை அடிப்பாங்க, அதையெல்லாமே கொண்டாட்டமா பார்க்கிறோம். நம்ம லாஜிக் பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டோம். ஆனா ஒரு இயல்பான வாழ்க்கையை காமிக்கிற ஒரு படத்தை நம்ம எடுத்தோம்னு சொன்னா அதுல நிறைய லாஜிக் நம்ம ஏன் இது இப்படி இருக்கு, இது ஒரு குற்றச்சாட்டாவே தமிழ் சினிமால தொன்று தொட்டு இருந்துட்டு வருது. ஒரு வணிக சினிமா எடுத்தா அவர் கேளிக்கைக்காக எடுக்கிற படத்துல அவ்வளவு லாஜிக் மிஸ்டேக் இருக்கு, ஆனா அதை கொண்டாடுறீங்க. ஆனா ஒரு வாழ்வியல சொல்ற ஒரு படத்தை எடுத்தா அதுல ஒரு சின்ன விஷயத்துக்கும் லாஜிக் பாக்குறீங்களே அப்படிங்கிற குற்றச்சாட்டு நான் இல்லை, அது தொன்று தொட்டே இருந்துட்டு இருக்கு. ஆனா இது இப்படிதான் இருக்கும், இதுதான் இதோட நியதி. உதாரணமா நம்ம ஒரு குழந்தைகிட்ட அந்த பாட்டியோட ஒரு சொல்ற கதை இருக்கு இல்லையா? பாட்டி ஒரு ஊர்ல ஒரு பாட்டியை வடை சுட்டாங்க, அது வந்து காக்கா எடுத்துட்டு போச்சு, நிறைய போய் இது காக்காவுக்கு ஒரு பாட்டு பாடுன்னு சொல்ற அந்த பாட்டி வடை சுட்டாங்க. அது ஒரு குழந்தைகிட்ட சொன்னா எந்த குழந்தையும் அதை ரசிச்சு கேட்கும். ஆனா அதே குழந்தைகிட்ட போய் நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு வந்து வடை சுட்டாங்க, ஒரு காக்கா எடுத்துட்டு போச்சு, நம்ம வீட்டு டாமி இருக்குல்ல டாமி, அது போய் காக்கா கிட்ட காக்கா ஒரு பாட்டு பாடுது சொல்லிச்சு அப்படி சொல்லி பாருங்க, எந்த குழந்தையும் நம்பாது. அது கேட்கும், நம்ம வீட்டு டாம் எப்படி வந்து பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க ஏன்னா அது எங்கேயோ ஒரு பாட்டி எங்கேயோ ஒரு வடை சுடுற டைமு அந்த கதையில வந்து ஒரு நரி பேசலாம், காகம் வந்து பாடலாம். ஆனா நம்மளுடைய வாழ்வியலை பிரதிபலிக்கிற ஒரு படத்துல அந்த வாழ்வியலை நடைமுறை யதார்த்தத்தை ஒட்டிய கேள்விகள் கேட்கப்படும். இதுதான் வந்து முக்கியம். அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி எப்போ நடைமுறை யதார்த்தத்தை புரிந்து அந்த மக்களோடு மக்களாக நின்று ஒரு போராட்டத்தை பண்ணும்போது, அவர்களுக்காக பேசும்போது அந்த நடைமுறை யதார்த்தத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அவங்களை கேள்வி கேட்பாங்க. அதனால மாடியில இருந்து கை காமிக்கிறவங்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. சோ இது அவங்களுக்கான பிரிவிலேஜ், நமக்கு ஏன் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. இந்த கேள்விகள் கேட்கறது நாம நிறைய ஜனநாயக பூர்வமாக இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் கேட்கணும், மற்றவங்கள்ட்ட கேட்க முடியாது. இன்னைக்கு ஒரு ரவுடி இருக்கிறான், அவன் வந்து மோசமான வார்த்தைகளை பேசுவான். இன்னொரு தன்மையான மனிதர், அவருக்கு ஜனநாயகம் தெரியும், நீதி நியாயம் பேசுறவர். அந்த ரவுடி நம்மளை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தைகள் பேசினா நாம அதிர்ச்சி ஆக மாட்டோம். ஏன்னா அவன் எல்லார்ட்டையும் அப்படிதான் பேசுவான். அங்க போய் பேசுறது கூட நம்ம போக மாட்டோம். ஏன் போனா அங்க அவன்கிட்ட வந்து அவனுக்கு தான் அந்த ஜனநாயகமே கிடையாது. அவன்கிட்ட அப்ப நமக்கு கோபம் இல்லையா, நமக்குன்னு வந்து ஒரு சுயமரியாதை இல்லையா, எல்லாமே இருக்கு.
நீதி அரைச்சிட்டம் எல்லாம் இருக்கு. ஆனா அவனுக்கு முன்னாடி அதை காமிக்க முடியாது. ஏன்னா அவன்கிட்ட அதுக்கு அந்த காதை, ஜனநாயகத்தின் காதை அவன்கிட்ட கிடையாது. அதனால அவன்கிட்ட பேச மாட்டான். அவன் நாயின்னு சொல்லுவான், குரங்குன்னு சொல்லுவான், செருப்பால் அடிப்பேன்னு சொல்லுவான். அப்ப எல்லாம் நம்ம சும்மா தான் இருந்துட்டு இருந்தோம். அதே இது ஒரு தன்மையான மனிதர் டேன்னு கூப்பிட்டா கூட என்னையா நீங்க டேன்னு கூப்பிட்டீங்க கேட்போம். ஏன்னா அவர்கிட்ட புரிய வைக்க முடியும். அவர்கிட்ட ஒரு ஜனநாயகத்தின் காது அவர்கிட்ட இருக்கு. அதனால ஒரு ஆள் கை நீட்டி பேசின உடனே நாம அவர்கிட்ட நீங்க எப்படி வந்து என்ன கை நீட்டி பேசலாம் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? சோ எப்போ ஒரு ஆள் ஜனநாயகம், அப்போ நம்மள்ட்ட இருக்கிற இந்த என்ன சொல்றது சுயமரியாதை, அறச்சீற்றம், இது எல்லாம் விழிப்போடு இருக்கணும்னா நம்ம முன்னாடி ஒரு ஜனநாயகமான ஒரு ஆள் இருக்கணும், ஒரு கொள்கை இருக்கணும். அதுதான் வந்து கம்யூனிசம். அவங்களதான் நம்ம அதிகம் கேள்வி கேட்கிறோம். அதனால நம்ம கேள்வி கேட்கும்போது நாம ஒண்ணு கேட்கணும், நம்மளுடைய வீரம் மட்டும் கிடையாது கேள்வி கேட்பது. எதிரில் இருக்கிறவன் ஜனநாயகபூர்வமாக இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்வியை நம்மளால கேட்க முடியும். நான் இந்த புரிதல் எனக்கு அன்னைக்கு இல்லை, அதனால நான் அப்படி எழுதினேன். இன்னைக்கு அந்த புரிதல் இருக்கிறனால இந்த படத்தோட கதையில ஒரு கேள்வி இதே மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் கிட்ட முன்வைக்கும் போது அவர் அதற்கான சரியான பதிலை என்னால வசனமா எழுத முடிஞ்சிருச்சு. அதனால ஒரு கேள்வி கேட்பது இன்னொருத்தர் கேள்வி கேட்காம இருக்கிறோம் அப்படிங்கிறது அது அவங்களுக்கான பிரிவிலேஜா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டியது மக்களோடு மக்கள் இது பணி செய்துட்டு இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு மிக முக்கியமான இன்னொன்று சொல்றேன், இதோட ஏன் கிடையாது அப்படின்னா இதோட எண்ட் ரிசல்ட் பார்க்கணும். தமிழ் சினிமால கடந்த ஒரு 15-20 வருடங்களா தமிழ் சினிமா மேடைகள்ல ஒரு 3 இயக்குநர்களுக்கு மட்டும்தான் வந்து நிரந்தரமா நாற்காலி போடப்பட்டிருந்தது. மகேந்திரன், பாலுமகேந்திரா, பாரதிராஜா. இந்த 3 பேருமே நடைமுறை யதார்த்தத்தை ஒட்டி படம் எடுத்த நம் காலத்தின் முக்கியமான ஆளுமைகள். அவங்க காலத்துல அவங்கள உடையும் வணிக வெற்றி கொடுத்தவர்கள் எல்லாம் பார்வையாளர் வரிசையில் இருக்கும்போது இவங்களை மட்டும்தான் நம்ம மேடையில் வச்சு கொண்டாடணும். இன்னும் 50 வருஷம் கழிச்சு இவரோட படைப்புகளையும் இவங்களை நம்ம கொண்டாடுவோம். அதே போல மக்களோடு நிற்கிற, மக்களோடு பயணிக்கிற, மக்களுக்காக போராடுகிற, பேசுகிற ஒரு தத்துவமும் ஒரு தலைவர்களும் தான் நெடுங்கால நிற்பாங்க. அவங்களதான் இந்த சொசைட்டி வந்து ஞாபகத்துல வச்சிருக்கோம். அவங்களதான் தங்களுடைய முன்னோடிகளாக பின்பற்றும். கடைசியா இந்த படத்தோட சந்தோஷ் பத்தி சொல்லணும்னா அது ஒரு சென்னை எனக்கு எடுத்த ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயங்கள ஒண்ணு சந்தோஷ். சந்தோஷம் எனக்கு பழக்கத்துக்கு முன்னாடி அவரோட அப்பா தான் எனக்கு பழக்கம், அண்ணாச்சி விக்ரமாதித்யன். அவருக்கு பிறகுதான் அவங்க வரும் மூலமா தான் எனக்கு சந்தோஷ், பிரேம் எல்லாமே எனக்கு வந்து பழக்கம்.
இன்னைக்கு அவருடைய வளர்ச்சி, இன்னைக்கு அவர் ஓப்பனாக சில விஷயங்கள் பேசுறது, இது எல்லாமே வந்து எனக்கு நானே சொல்லிடுறேன் இந்த ஆரம்பத்துல இதெல்லாம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது வந்து மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா யாராவது ஒரு ஆள் பேசிதானே ஆகணும் அப்படின்னு. இறுதியா நம்ம ஒரு விவசாயம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ மாங்கன்று வைக்கிறோம், தென்னங்கன்று வைக்கிறோம், பெரிய அளவில் விவசாயம் பண்ண போறோம்னா ஒரு அனுபவசாலிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ அதெல்லாம் பண்ணு, ஆனா அதுக்கு கூட கொஞ்சம் கீரையும் வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மாங்கன்றோ இல்லை தென்னங்கன்றோ அது வளர்ந்து நமக்கு பயன் தர்றதுக்கு பல காலம் ஆகும். அந்த பெரிய ஒரு டைம் பீரியட்ல நம்மளுக்கு ஒரு சலிப்பு வரும், ஒரு அயற்சி வரும். ஆனா கீரை அப்படி கிடையாது. அதோட வளர்ச்சி ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். ஒரு 2 வாரத்துல நம்ம வந்து அறுவடை செய்துட்டு போகலாம். அது வந்து நமக்கு பெரிய ஒரு திருப்தியை தரும். நம்ம வந்து நம்ம நீண்ட தூரம் பயணிக்கும் போது அதுல சோர்வு கட்டாம இருக்கிறதுக்கு இது பெருசா உதவும். இந்த படம் கிட்டத்தட்ட இந்த படத்தை பணியாற்றிய நான் உட்பட எல்லோருக்குமே வந்து இது ஒரு என்ன சொல்றது, ஒரு கீரை அறுவடை மாதிரி தான். இதோடைய இது கிடைக்க போற லாபம் சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம். ஆனா இது வந்து கீரை மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு விஷயம். எங்க எல்லாருமே நாங்க ஒரு பெரிய ஒரு ரன்ல இருக்கிறோம், ஒரு நீண்ட ஓட்டத்துல இருக்கிறோம். அதுல நாங்க சலிப்படையாம இருக்கிறதுக்கு மிக முக்கியமா இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு காரணமா, ஒரு பூஸ்டா எங்களுக்கு இருக்கும். அதற்கு நான் வந்து சந்தோஷுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.